அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம் nine one six Z M twenty two carat B I S குவாலிட்டியில் ஆல்மார்க்கில் செஞ்ச குவாலிட்டியில் வர எல்லா ஆரமும் இதில் நம்ம பார்க்க போகிறோங்க. இது ஃபஸ்ட்டு ஆரம் பாருங்கள், முப்பத்தேழு கிராம் இரநூத்தி எண்பது மில்லி. எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து nine one six Z M twenty two carat B I S ஹால்மார்க்கில் செஞ்ச குவாலிட்டியில் எந்த அளவுக்கு நாங்கள் ஃபினிஷிங்காக ரெடியாக நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு எல்லாத்துக்குமே சப்ஸ்கிரைபருக்கு வந்து செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரமும் கிடையாது. முப்பத்தேழு கிராம் இரநூத்தி எண்பது மில்லி எல்லாத்துக்குமே நாங்கள் பேக் செயின் இல்லாமல் தான் வச்சுருக்கோம். வேணும்னா பேக் செயின் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து முப்பத்தேழு கிராம் இரநூத்தம்பது மில்லி வருது. எனக்கு பேக் செயின் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பேக் செயினோட உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணால் அஞ்சு பவுன் ஆரம் இது கணக்கு வந்துருங்க. மூணு கிராம் நாலு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், முப்பத்தேழு கிராம் இரநூத்தி எண்பது மில்லி தங்கத்தில் வர nine one six Z M twenty two carat B I S hallmark quality ஆரம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், இது வந்து முப்பது கிராம் நானூற்றி நாற்பது மில்லி, அதாவது வந்து நாலு பவுன் ஆரங்க இது. முப்பது கிராம் நானூற்றி நாற்பது மில்லி ஆரம் இது. பாருங்கள், இப்போ நாம் காட்டுற எல்லா குவாலிட்டி எல்லா கோல்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி நகைங்க மட்டும்தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபினிஷிங்லாம் அந்தளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இதுக்கும் பேக் செயின் கிடையாது. பேக் செயின் வேணும்னா நம்ம செப்பரேட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. அதை ஆட் பண்ணோம் அப்படின்னா நாலு பவுன் ஆரம் கணக்கு வந்துடும். பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நம்ம வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, கஸ்டமர்ஸு தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது இது மாதிரி தேவைப்பட்டால் நம்மக்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்டில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நகைகள் வேணுமோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இப்போ சில பேருக்கு இந்த ஆரம் வந்து எனக்கு தேவையில்லை, எனக்கு வேறு நெக்லஸ் வேணும், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எனக்கு அப்லோட் பண்ணுங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். உங்களோட ரெக்குயர்மெண்ட்டை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன நகைங்க வேணுமோ அந்தந்த நகைங்களை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோங்க. எதுக்குமே செய்கூலியில் அதிக சேதாரமும் கிடையாதுங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. பாருங்கள், நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். இது வந்து முப்பத்தேழரை கிராம் ஆரம், முப்பத்தி ஏழரை கிராம் ஆரம் மட்டும் முப்பத்தி ஏழரை. பேக் செயின் ஆட் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு பவுன் நாற்பது கிராம் சுமார் வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஆரம் பார்க்குறீங்க, இதை ஃபுல் அமௌண்ட் கொடுத்து தான் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அமௌண்ட் கட்டிட்டு எங்ககிட்ட ஆரத்தை வாங்கிக்கலாம். அதை ப்ளட்ஜ் பண்ணி மீதி பணம் எங்ககிட்ட கொடுத்துர்லாம். இந்த மாதிரி ஐடியா வந்து நாங்கள் எல்லா கஸ்டமருக்கும் கொடுக்குறோம். அதாவது வந்து இப்போ இதோட வேல்யூ, இந்த ஆரத்தோட வேல்யூ வந்து அஞ்சு பவுன் அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னா நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா கட்டி நகையை எடுத்துக்கிட்டு மீதி ரெண்டரை லட்ச ரூபாயை வந்து அடகுல வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். உங்கள் நேம்லேயே வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட அமௌண்ட் எப்போ சேருதோ நீங்கள் அமௌண்ட் கட்டி அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் அடகுல வச்சு அமௌண்ட் கொடுத்ததுமே இந்த ஆரம் வந்து உங்களோட ஆரமாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் கட்டி எப்பப்போ அமௌண்ட் கட்ட முடியுமோ அந்த அமௌண்ட் கட்டி நீங்கள் அதை ரிட்டர்ன் எடுத்துக்கலாங்க. நீங்கள் வாங்குறது. ஏன்னா நம்ம அமௌண்ட்டு சேர்த்தி தான் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப நாளாகிடும், அதுக்குள்ளே கோல்டு ரேட்டு அதிகமாகிடும்.
கையில் அமௌண்ட் இருக்கிறப்பயே நீங்கள் பாதி பணம் கட்டிட்டு கூட நீங்கள் வாங்கி அடகு வச்சு மீதி பணம் எங்ககிட்ட கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். முப்பத்தி ஏழரை கிராம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ஆல்ரெடி எல்லாருமே யூஸ் பண்ணுறது. பட் வந்து இது முப்பத்தஞ்சு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லியில் செஞ்ச ஆன்டிக் ஆரம். இப்போ ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லி ஆன்டிக் ஆரம். ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. லேட்டஸ்ட்டு வெர்ஷனு, லேட்டஸ்ட்டு மாடலு பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த அன்னப்பச்சி மயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் எந்த அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக்கு, ஆன்டிக் ஆரம், கோல்டில் வர ஆன்டிக் ஆரம். இது ஃபினிஷிங்கே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். செய்கூலி கிடையாது, அதிக சேதாரம் கிடையாது. Nine one six Z M twenty two carat B I S hallmark quality. Next ஆரம் பாருங்கள். முப்பத்தஞ்சு கிராம் எழுநூற்றி எண்பது மில்லி, முப்பத்தி அஞ்சு கிராம் எழுநூற்றி எண்பது மில்லி. இதுவும் ஆன்டிக் ஆரம் தான். ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா first quality nine one six Z M twenty two carat ஹால்மார்க்கில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேதாரமும் நாங்கள் கம்மியாக தாங்க போடுறோம். சேதாரம் வந்து பர்சன்டேஜ் மட்டும் உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஆக்சுவலாக பர்சன்டேஜ் வந்து நாங்கள் போடுறதில்ல. எங்களுக்கு வந்து ஆசாரி கணக்கு தான். நாங்கள் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்கணும், ஆசாரி கணக்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். பல பேர் வந்து இதுக்கு என்ன சேதாரம் என்ன சேதாரம் அப்படின்னு கமெண்ட்டில் கேட்குறாங்க. தயவு செய்து கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களால் சொல்ல முடியாது. நீங்கள் தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணிவிட்டு எங்களுக்கு கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஆர்டர் பேஸ் கிடையாதுங்க நம்மளுது. வெள்ளி தாலி செயின் மட்டும்தான் நாங்கள் ஆர்டர் பேஸில் பண்ணுறோம். இது எல்லாமே கோல்டு எல்லாமே எங்கள்கிட்ட ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம். நம்ம ஷாப் வந்து சேலத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் நகைக்கடை வீதியில் இருக்குங்க. நகைக்கடை வீதியில் இருக்குது. Raghavendra car parking back side நம்ம ஷாப் வந்து ஆன்டிக் ஆரம் முப்பத்தஞ்சு கிராம் எழுநூற்றி எண்பது மில்லி. நெக்ஸ்ட் மாடல் வந்து முப்பத்தாறு கிராம் ஐநூற்றி நாற்பது மில்லி, முப்பத்தி ஆறு கிராம் ஐநூற்றி நாற்பது மில்லி. இது வரைக்கும் காட்டின ஆரத்தை விட இந்த ஆரம் வந்து ரொம்ப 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 அருமையாக இருக்குது. உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் பட் உங்களோட சஜஷன் சொல்லுங்கள். எனக்கு இந்த ஆரம் ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு டிசைன்ஸு வடிவமைப்பில் நாங்கள் செஞ்சுருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்டிக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. ஆன்டிக் டிசைன்ஸ்க்கு இப்போ இருக்கிற லேடிஸு கேர்ள்ஸு எல்லாருமே வந்து மாற, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் மாற ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆன்டிக் ஆரமும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட நான் தொடர்ந்து கேட்குற ஒரே சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறது. ஏன்னா வீடியோ பார்க்குறீங்க, மறந்துடுறீங்க. ஸோ ப்ளீஸ் தவறாக எடுத்துக்க வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். நிறைய இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டு லேடிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you.
அதே மாதிரி ஆரம்லாம் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் கொஞ்சம் கமெண்ட் சொல்லுங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்கள் காண்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணிவிட்டு இது எந்த ப்ரைஸ் வேணுமோ, எது எதோட ப்ரைஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு நீங்கள் ப்ரைஸ் கேட்டுக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.